Kanakanpatty ஐயா பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் பண்ணியிருக்காங்க. தன்னோட பக்தர் வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான் இதுல நம்ம பார்க்க போறோம். ஐயாவை பார்க்க வர ஒரு பக்தர் வீட்டுல பூஜை பண்றதுக்காக விபூதி பாக்கெட், சந்தன பாக்கெட், குங்குமம், அந்த பன்னீர் எல்லாமே, அபிஷேக ஜாமான் எல்லாமே வாங்குறாரு. வாங்கி அதை வந்து வண்டியில வச்சிடுறாரு. வண்டி பெட்டிக்குள்ள வச்சுட்டு ஐயாவை பாக்குறதுக்காக வராங்க. அங்க நிறைய மக்கள் வந்திருக்காங்க. ஐயா வந்து ஜக்கம்மா கோயில்ல அன்னைக்கு இருக்கிறாரு. அன்னைக்கு ஐயா வந்து ஆஹ் ஆடைகள் இல்லாம கோமணம் மட்டும் கட்டி இருக்கிறாங்க. விபூதி வந்து உடம்பு பூரா பூச சொல்லியிருக்காங்க. அங்க வந்திருக்க பக்தர்களை எல்லாரும் ஐயாவுக்கு உடம்பு பூரா விபூதி பூசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்தரும் வந்து பக்கத்துல நிக்கிறாரு. ஐயா அந்த பக்தரை பாக்குறாரு. ஏன் சாமி உனக்கும் பூசணும்னு ஆசையா இருக்கா? அப்ப நீ வாங்கிட்டு வந்த விபூதி பாக்கெட்டை எடுத்துட்டு வந்து பூசு அப்படிங்கிறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம வாங்கிட்டு வந்த விபூதி பாக்கெட் ஐயாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. உடனே வேகமா ஓடி போய் விபூதி பாக்கெட் எடுத்துட்டு வந்து ஆஹ் எல்லாமே ஐயாவுக்கு பூசிடுறாங்க. ஐயாவுக்கு வந்து விபூதி பாக்கெட் எல்லாம் பூசியாச்சு, மீதி இருக்கிறத நம்ம வீட்டுல போய் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. ஜக்கம்மாவுக்கு வந்து பூஜைகள் நடக்காம கா பூசாரி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஐயா வந்து கேக்குறாரு, ஏன் இன்னும் பூஜை ஆரம்பிக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பூசாரி இன்னும் பூஜை ஜாமான் வரல, வந்ததுனாதான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஐயா இந்த பக்தரை பாக்குறாரு, ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. இந்த பக்தருக்கு எல்லாமே புரிஞ்சிருது. வேகமா ஓடி போய் வண்டியில இருக்கிற பூஜை ஜாமான் எல்லாத்தையும் கொண்டாந்து பூசாரி கையில கொடுத்துட்றாங்க. ஜக்கம்மாவுக்கு நல்ல அபிஷேகம் நடக்குது, பூஜை நடக்குது. வந்த பக்தர்கள் எல்லாரும் பூஜையை கலந்துக்கிறாங்க, எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அப்ப பகவான் வந்து இந்த பக்தர்கிட்ட சொல்றாரு, சாமி எல்லாமே ஒண்ணுதான் சாமி, நீ மறைச்சு வச்சா எனக்கு தெரியாதா? நாங்க ஏத்துக்கிட்டோம் சாமி, வீட்டுல வந்து ஏத்துக்கிட்டா என்ன, இங்க ஏத்துக்கிட்டா என்ன, போ சாமி போய் பொழப்ப பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஐயாவுக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பக்தர்களோட வாழ்க்கையில ஐயா ஒரு அங்கமா எப்பவுமே இருப்பாங்க. நம்ம தெரியாதுன்னு சொல்லி ஒரு சின்ன விஷயம் பண்ணினாலும் அது ஐயாவுக்கு தெரிஞ்சிரும். நம்ம திரும்ப அங்க ஐயா போய் பாக்குறப்போ கண்டிப்பா ஐயா அதை கேட்டுருவாங்க. ஐயா இப்ப ஜீவசமாதி ஆனதுக்கு அப்புறம் அவரோட சக்தியும் ஆற்றலும் பல்மடங்கு பெருகி இருக்குது. ஐயா தன்னோட பக்தர்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு வடிவத்துல ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம கூடயே இருக்கிறத உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு சிறு தவறு பண்றோம் அப்படின்னாலும் ஐயா நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். நம்ம ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், தப்பு எதுவும் பண்ணாம இருக்கணும். அப்பதான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும். தப்பு பண்றோம் அப்படின்னா அதுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். ஆனா கருணையால ஐயா நம்மளை காப்பாத்துவாங்க. ஐயா அதிகமா இருந்த இடங்கள்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஜீவசமாதி இருக்கிற மோகன் ஐயா தோட்டம், அடுத்து உச்சிமா காளியம்மன் கோயில், ஜக்கம்மா கோயில்ல அதிக நேரம் ஐயா இருந்திருக்காங்க. இடும்பன் கோயில்ல ஆரம்ப காலங்கள்ல ஐயா அந்த பாறைகள்ல நிறைய நாள் தங்கி இருந்திருக்கிறாங்க. இந்த நாலு பகுதியில தான் ஐயா இருப்பாங்க. இந்த நாலு பகுதிக்கும் ஐயா நடந்து நடந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஐயாவை பார்க்கணும் அப்படின்னா அப்ப இருந்த பக்தர்கள் இந்த நாலு பகுதியில தான் ஐயாவை தொலைவிட்டு இருப்பாங்க, ஐயா எங்க இருக்கிறாருன்ட்டு.
இந்த இந்த நாலு பகுதியில எங்க இருந்தாலும் ஐயா பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருவாங்க. ஒரே சமயத்துல ரெண்டு இடத்துலயும் ஐயா பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. பக்தர்கள் தன்னை தேடி வந்தாவே ஐயா ஞான திருஷ்டியில தெரிஞ்சிரும். ஐயா வந்து அவங்களுக்கு முன்னாடியே அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஐயா வந்து அவங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. ஐயாவோட மகிமைகளும் அற்புதங்களும் ஏராளமானது. ஒவ்வொரு பதிவிலும் ஐயாவோட புது புது அற்புதங்களையும் அவர் வாழ்க்கையில பண்ணின அதிசயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த வீடியோல பாக்குற எல்லாமே எழுத்துப்பூர்வமா ஐயாவோட அற்புதங்களையும் மகிமைகளையும் பதிவு பண்ண விஷயங்களை தான் நம்ம இதுல பாக்குறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த பதிவுல ஐயாவோட அற்புதங்களை பார்க்கலாம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.